Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ தான் பார்க்க போறோம். ரொம்ப நாளா வந்து சக்ராஸ் பத்தியோ இல்லை ஒரு டிவைன் ரிலேட்டடாவோ நான் வீடியோஸ் பண்ணல. பட் சக்ராஸ் பத்தி நான் ஒரு டீட்டெயில் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவே எல்லாரும் ரொம்ப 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 வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதை ஃபாலோவும் பண்றாங்க. ஏன்னா சக்ராஸை எப்படி அக்குபஞ்சர்ல பேலன்ஸ் பண்றதுன்னு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனா இப்போ இந்த வீடியோல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நீங்க நிறைய இடத்துல கேட்டுப்பட்டிருக்கீங்க, சக்கராஸ் வந்து இந்த சக்கரா பேலன்ஸ் பண்ணோம்னா பணவரவு வந்து வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம நிறைய யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதுல எல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு ரெமெடி இருக்கும். இந்த சக்கரா தான் வந்து பணவரவுக்கு, இந்த சக்கரா சரி பண்ணாலே உங்களுக்கு பணவரவு வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு இருக்கும். பட் அது உண்மையா அப்படின்னு பார்த்தா, ஆனா அப்கோர்ஸ் உண்மைதான். சக்கராவை பேலன்ஸ் பண்ணா பணவரவு இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா அது எப்படி, அதை நம்ம எப்படி வந்து அச்சீவ் பண்றோம், அதுக்கு என்னென்ன வழிகள், அந்த சக்கராவை அக்யூபஞ்சர் தவிர வேற என்னென்ன வழிகள்ல நம்ம அதை வந்து பேலன்ஸ் பண்ணலாம். ஸோ அப்படி பேலன்ஸ் பண்ணும்போது எப்படி நம்மளுக்கு வந்து செல்வ வளம் அப்படிங்கிறத விட ப்ராஸ்பரிட்டி, அதாவது எல்லா விதமான வளங்களும் எப்படி நம்மளோட லைஃப்ல வருது. ஏன்னா நிறைய பேருக்கு கிண்டலாவும் இருக்கும். ஏன்னா சக்கரா பேலன்ஸ் பண்ணோடனே பணம் அப்படியே வந்துட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நெகட்டிவா பேசுறவங்களும் இருக்காங்க. ஸோ பட் என்னன்னா அது எப்படி ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா யாருமே அந்த வகையில பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த வகையில நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வைத்தது நிறைய சக்கரங்கள் இருந்தாலும் ஒரு 7 சக்கரங்கள் வந்து உடம்புல ரொம்ப முக்கியமான சக்கரம். ஸோ நான் அந்த வீடியோல ஒவ்வொரு சக்கரமும் மனநிலைமையை எப்படி பாதுகாக்குது, உடலை எப்படி பாதுகாக்குது அப்படின்றத ரெண்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ பண வரவுக்கு நம்மளுக்கு எந்த சக்கராஸ் முக்கியமா பிரதானமா இருக்கு அப்படின்னா ரூட் சக்கரா. பண வரவு, செல்வ வளம், எல்லா வளங்களும் எடுத்துக்கலாம். ஸோ மூலாதார சக்கரம் இதுக்கு ரொம்ப பிரதானமா இருக்கு. இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற இன்னொரு சக்கரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மணிப்பூரகம், சோலார் சக்கரம், சோலார் பிளெக்ஸ். ஸோ இந்த ரெண்டு சக்கரமும் நம்மளுக்கு எப்படி வந்து இதை பேலன்ஸ் பண்றது மூலமா நம்மளுக்கு வந்து செல்வ வளத்தை ஈர்க்கிறது, அதிகரிக்குது அப்படின்னு நான் சொல்றதை விட ஈர்க்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு கரெக்டான வேர்டா இருக்கும் இந்த இடத்துல. எப்படின்னா ரூட் சக்கரா என்னோட அந்த வீடியோல பார்த்தாலும் சரி, இல்ல நான் இப்போ ஒரு ரீகேப் கொடுக்குறேன். ரூட் சக்கரா வந்து மூலாதார சக்கரம் நம்மளுக்கு சரியான முறையில இயங்கலைன்னா அவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ஷையா இருப்பாங்க, யார் கூடயும் போய் பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க, பேட் லக், அதாவது நம்மளுக்கு எப்பயுமே லக்கே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. எப்பயுமே லோ எனர்ஜியா இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு டிஸ்கம்ஃபர்டாவே அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் மணி பத்தின ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஃபியரா தான் இருந்துட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்மளால அச்சீவ் பண்ண முடியுமா, முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல்ல இருந்துட்டே இருப்பாங்க. ஸோ எப்பயுமே அவங்களுக்குள்ள எப்படி இருக்கும்னா, பக்கத்துல இருக்கிறவங்கள பத்தின ஒரு கோபங்கள் எல்லாமே அடக்கி அவங்க உள்ளே வச்சிருப்பாங்க. ஸோ அதனாலதான் ஒரு இன்செக்யூர், கரெக்டான ஒரு வேர்ட் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்செக்யூரா இருக்கும். அதாவது பாதுகாப்பாவே உணர மாட்டாங்க. அண்ட் ஒரு நிலையற்ற தன்மை அவங்க கிட்ட இருக்கும். கிரவுண்டிங், ஒரு ஸ்டாண்டா அப்படி எரெக்டா நம்ம நிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் வந்து கிரவுண்டிங். ஸோ அந்த ஒரு இதுலயும் அவங்களுக்கு வந்து கரெக்டா வந்து எப்பயுமே ஸ்டெடியா நிக்கிற ஒரு தன்மை வந்து இந்த ரூட் சக்கரா பேலன்ஸா இல்லை அப்படின்னா அவங்களால இருக்க முடியாது. ஸோ இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அஃபர்மேஷன் இருக்கு. ஸோ எப்பயுமே நீங்க இந்த அஃபர்மேஷன் சொல்லிட்டே இருக்கும் போது கூட இந்த ரூட் சக்கரா வந்து பேலன்ஸ் ஆகுது. So I am grounded and living in the present. இதை நீங்க சொல்லிட்டே இருக்கும்போது நான் கிரவுண்டடா இருக்கேன், நான் வந்து நல்லா ஸ்டெடியா இருக்கேன், நான் இந்த ஒரு ஜனம் இந்த ஒரு நேரம் நான் வந்து வாழ்றேன். ஸோ இப்போ நான் ஃபியூச்சரை பத்தின பயமோ எதுவுமே இல்லாம இந்த நிலைமையில இப்போ பத்தி நான் வாழ்றேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ஃபியர் இருக்காது, பதட்டம் இருக்காது. ஸோ இது இல்லாத பட்சத்துல உங்களால கிளியரா திங்க் பண்ண முடியும், உங்களோட வேலைகள்ல ஃபோக்கஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா 4 பேர்கிட்ட போய் பேசணும். இதெல்லாம் செய்யறது மூலமா தான் உங்க மனநிலைமை பாசிட்டிவா ஆகி என்னால செல்வ வளத்தை ஈர்க்க முடியுன்ற பாசிட்டிவ் அஃபர்மேஷனுக்கே உங்க மனநிலைமை வர முடியும். அப்படி வர்றது மூலமா ஒண்ணு நீங்க நல்லா உழைக்கலாம், நல்ல ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இன்னொன்னு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி உங்களோட லிம்பிக் சிஸ்டத்துல நீங்க என்ன வந்து திருப்பி திருப்பி நான் கிரவுண்டட், நான் கிளியரா இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அதை நோக்கி உங்களோட மூளை வந்து ஆக்ஷன், அடுத்த ஏரியா ஆக்ஷன் பண்ணக்கூடிய ஏரியாவுக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்மளுக்கு அதுக்குரிய ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகுதுங்கிறதுக்கு ஸ்டடீஸ் இருக்கு. ஸோ அப்போ இந்த அஃபர்மேஷனுக்கு நீங்க சொல்லிட்டே இருந்து அந்த சக்கராவை பேலன்ஸ் பண்ணும்போது நீங்க கிரவுண்டட் ஆயிடுறீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அது செயல்பட தொடங்குது. ஸோ அதுபடியும் நீங்க நினைக்கிறது எல்லாத்தையுமே மெயினா பணம் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ அதையும் உங்களால ஈர்க்க முடியும், எல்லா வளங்களையுமே உங்களால ஈர்க்க முடியும். நான் சொன்ன மாதிரி இதுல இன்னொரு சக்கரா வந்து இதுக்கு பேலன்ஸ் பண்ணுது. அது என்னன்னா மணிப்பூரக சக்கரம், சோலார் பிளெக்ஸ். அந்த சக்கரா வந்து மெயினா மனம் சம்பந்தப்பட்டு என்ன பண்ணுது அப்படின்னா ஈகோ, அதாவது வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிவா இருந்தா ரொம்ப ஈகோயிஸ்டா, ரொம்ப அடமெண்டா ஈகோவா நான் போய் இவங்கிட்ட கேட்கறதா அப்படின்னு இருப்பாங்க. ரொம்ப லோவா இருந்ததுன்னா சுத்தமா மனோதிடமே அவங்களுக்கு இருக்காது. இந்த ரெண்டு குவாலிட்டியும் இல்லைன்னா எப்படி வந்து அவங்களால ஒரு பிசினஸ் பண்ண முடியும்? எப்படி தேவைப்படுற விஷயங்களை அவங்க எம்ப்ளாயிஸ் கிட்டயோ இல்ல ஒர்க் பண்றவங்களா இருந்தா அவங்க பாஸ் கிட்டயோ ஒரு ஈகோயிஸ்டிக்காவே இருந்துட்டே இருந்தாங்கன்னா எதையுமே அவங்களால அட்ராக்ட் பண்ணவும் முடியாது, எதை நோக்கியும் ஒர்க் பண்ணவும் முடியாது. ஸோ அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரூட் சக்கராவோட கலர் ரெட், மணிப்பூரகத்தோட கலர் எல்லோ. ஸோ எப்பயுமே சக்கரா பேலன்ஸ் பண்ணணும்னா இந்த சிகப்பும் இந்த மஞ்சளும் நம்ம வந்து அணிகிறது மூலமா, அதனாலதான் கயர் அந்த கலர்ல நம்ம கெட்டும் போது நம்மளுக்கு வந்து ஒரு மனோதிடம், ஒரு விரதம் இதெல்லாம் இருக்கும்போது அது ஏன் அந்த ரெண்டு கலர்ல கெட்டுறோம் அப்படின்னா அந்த மனோதிடம், அந்த இதை பத்தின பயம், ஏதோ ஒரு நேர்த்திக்கடன் செலுத்துறோம் அதெல்லாம் பத்தின பயம்லாம் இல்லைன்னா அதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனாலதான் அதை குறிக்கிற மாதிரி தான் அந்த மஞ்சளும் சிகப்பும் வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ நான் அதை வந்து ஏற்கனவே கிறிஸ்டல் வந்து எந்த கலர்களின் அடிப்படையில் எப்படி போடுறோம் அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுல சக்கரா பேஸ்ல தான் என்னோட ஃபுல் வீடியோஸ் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தாலும் மஞ்சளும் சிகப்பும் நம்ம அணிவது மூலமாவும் அந்த சக்கரத்தை வந்து நம்மளால பேலன்ஸ்டா வச்சுக்க முடியும். அந்த காலத்துல கூட விளையாட்டா கேள்விப்பட்டிருப்போம், விளையாட்டா இல்ல, இப்ப வரைக்கும் எவ்வளோ பேர் எவ்வளோ நாத்திகம் பேசினா கூட நிறைய பேர் பாக்குறீங்க அப்படின்னா கல்யாண வீட்டுல இதெல்லாம் பார்க்கும்போது பணம் வச்சிருக்கிறது வந்து இன்னைக்குமே வந்து வெளியில ஒரு லெதர் பேக் இருந்தாலும் அந்த லெதர் பேக் உள்ள இருக்கிற பை வந்து மஞ்சள் பை தான். அந்த மஞ்சள்ல சிகப்பு கோடுகளும் இருக்கும், அதை வச்சு அதுல இருந்துதான் பணம் எடுத்து கொடுக்குறாங்க. சோ அதுதான் அட்ராக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. தாம்பூலம் கொடுக்கறதும் இன்னும் நிறைய இடங்கள்ல மஞ்சள் பை தான் இருக்கு. சோ அதுல சிகப்பு முக்கியமான ஒரு பிரதான கலரா அதுல வந்து போட்டிருப்பாங்க. சோ இந்த விதத்துலதான் சக்கரங்களை வந்து பேலன்ஸ் பண்றது மூலமா நம்ம வந்து பணத்தையோ இல்ல நம்மளுக்கு தேவையானதையோ நம்ம வந்து அதை நோக்கி நம்ம ஈர்த்துக்கிறோம். சோ அப்போ இதை பேலன்ஸ் பண்றதுக்கு அக்குபஞ்சர் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவை தனியா பார்த்திருக்கோம். சோ அப்ப இந்த வீடியோல இந்த சக்கரங்களை பேலன்ஸ் பண்றதுக்கு நம்ம பார்க்க போற வழிகள் வந்து அரோமா ஆயில். ஸோ நான் நிறைய சீரம்ஸ் பத்தி போட்டுட்டு இருக்கேன். உண்மையிலே அரோமா ஆயிலுக்கு வந்துட்டு ஸ்டடீஸ் இருக்கு. ஸோ அரோமா ஆயில் வந்து நம்மளோட பிரெயின்ல இருக்கிற லிம்பிக் சிஸ்டத்துல ஒர்க் ஆகி அந்த அரோமா அதுக்கப்புறமா அதுக்குரிய ஆக்ஷன்ஸை தூண்டுது, மூளையில பல பகுதிகளுக்கு கட்டளையிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அதோட ஆக்ஷன்ஸ் தூண்டுறதுக்கு நம்ம உடம்புல கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், அதாவது ஹார்மோன் செக்ரீட் ஆகி அந்தந்த வேலைகள் நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த விதத்துல இந்த ரெண்டு சக்கராஸ்க்கும் உரிய காமன் ஒரு அரோமா பிளெண்டை வந்து நான் சொல்ற இடங்கள்ல நீங்க அப்ளை பண்றது மூலமாவும் நுகர்ந்து பாக்குறது மூலமாவும் உங்களால நான் சொன்ன அந்த ஃபீல், அதாவது நான் வந்து கிரவுண்டிங்கா ஃபீல் பண்றது, செக்யூரா ஃபீல் பண்றது, பயப்படாம இருக்கிறது, ஒரு கான்பிடென்டா இருக்கிறது, ஈகோயிஸ்டிக்கா இல்லாம இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் எல்லாத்தையுமே நம்ம மாத்தும் போது நம்ம வந்து ஸ்டெடியா ஒரு வேலைகள்ல ஃபோக்கஸ்டா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஸ்டடிஸ் இருக்கு. ஸோ அந்த விதத்துல ஒரு அரோமா பிளெண்டும் இன்னொன்னு வந்து ஒரு முத்ரா. அண்ட் முத்ராஸ் எப்படி இருக்கும்னா எப்பயுமே பஞ்சபூதத்தோட அடிப்படையில தான் இருக்கும். ஸோ நான் இப்போ ஃபர்ஸ்ட் முத்ரா சொல்றேன். ஸோ இப்போ நம்ம ரூட் சக்கரா, அதாவது மூலாதார சக்கரா சொன்னோம் இல்லையா? ஸோ மூலாதார சக்கரா வந்து பஞ்சபூதங்கள் அடிப்படையில எந்த ஒரு பூதத்தோட தொடர்புடையதுன்னா மண் பூதம். அதே மாதிரி நான் சொன்ன சோலார் பிளெக்ஸ், அதாவது மணிப்பூரக சக்கரம் எந்த ஒரு பூதத்தோட தொடர்புடையதுன்னா நெருப்பு பூதம். சோ அப்போ நெருப்பு பூதத்தையும் மண் பூதத்தையும் பேலன்ஸ் பண்ற ஒரு முத்ராவை பண்றது மூலமா ரூட் சக்கராவையும் நம்மளோட சோலார் பிளெக்ஸ் சக்கராவையும் அட் அ டைம் நம்ம பேலன்ஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ரெண்டு சக்கரா பிரச்சனை இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம், உடல் ரீதியா கண்டிப்பா அவங்களுக்கு டைஜஷன் இஷ்யூஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து செரிமான தன்மையே வந்து பிரச்சனையா இருக்கும். ஒரு சிலருக்கு மெனோபாஸ்ல இருப்பாங்க, இல்ல ஒரு சிலர் கண்டிப்பான முறையில மோஸ்ட் ப்ராப்ளி அவங்களுக்கு வந்து டயபெட்டிஸா தான் இருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த ரெண்டு சக்கரா பேலன்ஸா இல்லை அப்படின்னா செரிமானம் குறைபாடும் அவங்களுக்கு வந்து கை கால் வலி, அந்த மூலாதார சக்கரா பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா ஸ்டெடியா இருக்க முடியாது. ஒண்ணு டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு இருக்கும், இல்ல அந்த மாதிரி கால் வலிகள் இருக்கும், உடம்பு வலி இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இதோட அடிப்படையில, ஏன்னா நிறைய சக்கராஸ் பேலன்ஸ் பண்றதுக்கு வேற வேற முத்ராஸ் ப்ரீடிஃபைண்டா இருக்கு. ஆனா நான் இப்ப சொல்ல போறது என்னோட அனுபவத்துல உடல் ரீதியா பார்க்கும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் அவங்க மூலாதார சக்கரம் தொடர்புடைய உடல் பிரச்சனைகளையும் சரி பண்றதுக்குரிய ஒரு முத்திரை வந்து பிருத்திவி முத்திரை இல்ல மண் முத்ரான்னு சொல்லுவாங்க. சோ அதுல வந்து நான் நிறைய வீடியோல இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்மளோட மோதிர விரல் வந்து மண்ணை குறிக்குது, நம்மளோட பெருவிரல் வந்து நெருப்பு பூதத்தை குறிக்குது. சோ அப்ப இந்த நுனியையும் நுனியையும் வச்சு இப்படி செய்யறதுதான் பிருத்திவி முத்ரா அல்லது மண் முத்ரா. சோ இது இப்படி வச்சுட்டு நம்மளோட மடியில இப்படி வச்சு ஒரு தினமுமே வந்து ஒரு நாளைக்கு இரு வேளை 15 நிமிடம் 15 நிமிடம் பண்றது மூலமாவே உங்களோட இந்த ரூட் சக்கராவும் சோலார் பிளெக்ஸ் சக்கராவும் நீங்க பேலன்ஸ் பண்ணலாம். சோ இதன் மூலமா நான் சொன்ன உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும் போது உங்களோட வேலைகள்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் லவ் ஆஃப் அட்ராக்ஷன் படி உங்க மைண்ட் பாசிட்டிவா மாறும். அதுக்கப்புறம் நீங்க நினைக்கிறது எல்லாத்தையுமே உங்களால அட்ராக்ட் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன அரோமா பிளெண்ட். ஸோ நான் ஒரே ஒரு அரோமா பிளெண்ட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு 25 ml மட்டும் கோகனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த தேங்காய் எண்ணெயோட நான் சொல்ற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலும் 10 10 சொட்டு எடுத்துக்கோங்க. ஆனா வெட்டி வேர் அப்படின்னு ஒரு எசென்ஷியல் ஆயில் இருக்கு, அது மட்டும் 5 சொட்டு எடுத்தா போதுமானது. ஸோ இப்போ முத எசென்ஷியல் ஆயில் வெட்டி வேர் 5 5 சொட்டு, ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, பிரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, பச்சோலி எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, சாண்டல்வுட் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு. ஸோ இது எல்லாத்தையுமே 50 ml தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை அப்ளை பண்ண வேண்டிய இடம் ஒன்று வந்து உங்களோட ஸ்பைன், அதாவது உங்க முதுகெலும்புக்கு கீழே கரெக்டா வந்து குறுக்குக்கு குறுக்குல வந்து நடுவுலன்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய பேருக்கு டிஸ்க் விட்டுருச்சு, எனக்கு கீழே வலிக்குது, கீழ் முதுகு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கீழே குறுக்குக்கு நடுவுல, அதாவது ஸ்பைனுக்கு கீழே, ஸோ அந்த இடத்துல கொஞ்சமா ஒரு 10 சொட்டு எடுத்து ஒரு நாளைக்கு 3 தடவை நீங்க அப்ளை பண்ணலாம். அது போக இந்த ரிஸ்ட்ல இந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டு ரொம்ப லைட்டா ஸ்மெல் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்மெல் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் அண்ட் ஒரு மாதிரி டயர்டாவே இருக்கிறது, ஒரு பாசிட்டிவா ஃபீல் பண்ணாம இருக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் அந்த ஸ்மெல் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ இதை ஸ்மெல் பண்ணும்போது உங்களுக்கு மணிப்பூரக சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். கீழே ஸ்பைனுக்கு கீழே தடவும் போது உங்களோட மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ இதன் மூலமா நீங்க உங்க லைஃப்ல நினைக்கிற எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா இதன் மூலமா உங்களோட அந்த 2 சக்கரங்கள் சம்பந்தப்பட்ட உடல் பிரச்சனையும் மன பிரச்சனையும் நம்ம சரி பண்றோம். ஸோ தொடர்ந்து இந்த முத்திரையையும் இந்த அரோமா பிளண்டு நீங்க ஆன்லைன்ல இது எல்லாமே தனித்தனியா கிடைக்குது. நீங்க ஒன்ஸ் வாங்கி வச்சுட்டா நீங்க எப்பயுமே இதை வந்து மிக்ஸ் பண்ணி அடுத்தடுத்து யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ அரோமா ஆயில்ஸ்லாம் நீங்க வந்து டைட்டா மூடிட்டீங்கன்னா அதுக்கு எக்ஸ்பைரியே கிடையாது. ஸோ நீங்க அதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு அந்த பிளெண்ட் ரெடி பண்ண முடியலன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணீங்கன்னா அந்த சீரமோட டீடைல்ஸ் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு அந்த சீரம் வந்து நாங்க கொரியர் பண்ணி வைப்போம். ஆர்எல்ஸ் நீங்க அந்த முத்ரா பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டையும் உங்களால பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படித்தான் சக்கரங்களை பேலன்ஸ் பண்றது மூலமா பண வரவை வந்து நம்ம ஈர்க்க முடியுமே தவிர அது வந்து ஒரு மேஜிக்கா சக்கரம் பேலன்ஸ் பண்ணா இது வருமா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சியோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ கொஞ்சம் செஞ்சு பாருங்க, முத்திரை மட்டும் கூட செஞ்சு பாருங்க, உங்களால நல்ல ஒரு பலன் அடைய முடியும். அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தோணுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.